என் மெடிடேஷன் மூலியமா என் ஸ்பேஸ்ஷிப் எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்க போறேன். என்ன இடம் இது? லேப்ரகான்! லேப்ரகான் பூமிக்கு வந்துட்டா. நாம மிகப்பெரிய ஆபத்துல இருக்கோம். சீக்கிரமா வாங்க, நாம எல்லாரும் உடனடியா அந்த காக்காய் மலைக்கு போயாகணும்.
ஏது காக்காய் மலையா?
யா chukki, நெசமாதான் சொல்றியாப்பா? நாம உலகத்தை காப்பாத்தவாப்பா போறோம்.
ஆமாடி பூபரி, நாம மட்டும் இந்த உலகத்தை காப்பாத்திட்டோம்னு வச்சுக்க, பிறகு செவன்த் ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ் புக்கில் நம்ம ரெண்டு பேரு பேரு தான் இருக்கும். ஆஹா, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா ரைட்டா எஸ்ஏ ஆன் சுக்கிங்கிற 10 மார்க் கொஸ்டினை எல்லாரும் என்னை பத்தி பயங்கரமா படிக்க போறாவ. எட்டி குருவி கோடு மண்டை, உன்னை பத்தி கட்டுரை எழுத சொன்னா நான் 10,000 பக்கம் எழுதுவேன் தெரியுமா? ஐ, நெசமா வாட்டி வள்ளி, அம்மா அம்புட்ட பக்கத்துல என்ன எழுதுவா? வேற என்ன, சுக்கின்னு ஒரு பொண்ணு இருந்தா அவ எல்கேஜில கோழி முட்டை வாங்கினா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல கோழி முட்டை வாங்கினான்னு நீ வாங்கின எல்லா முட்டை மார்க்கையும் பக்க பக்கமா எழுதுவே. அடியே வள்ளி, டோன்ட் லாப்புட்டி. அம்மா வேற பஸ்ஸ கூட்டிட்டு வர பஸ்ஸ கூட்டிட்டு வரேன்னு போனவ இம்புட்டு நேரமாச்சு, இன்னும் ஆளையே காணோம்.
யாய் பிள்ளைவளா, இங்கதான் கண்ணுகளா இருக்கேன், ஏன் கத்துறியோ?
ஏமா, இன்னும் எம்புட்டு நேரம்தாம்மா காத்து கிடக்கிறது, சீக்கிரமா அந்த பஸ்ஸ கூட்டு வாங்கம்மா.
யாய் பிள்ளைவளா, பஸ் வந்துட்ட கண்ணு.
பஸ் வந்துருச்சா? எங்கம்மா நிக்குது?
இங்கதான் மக்கா நிக்குது, நல்லா கண்ணை திறந்து பாருங்க.
இங்கயா? எங்க?
யாபலா, அங்க என்ன தேடுறியோ? இதோ பஸ் இங்கதான் நிக்குது பாருங்க.
ஏது இது பஸ்ஸா? ஏம்மா, என்னம்மா பஸ்ன்னு சொன்னியா, வேப்ப மரம் நிக்குது?
நான் தான் பிள்ளைகளா இந்த வேப்பந்தலைய கட்டி விட்டேன். நாம அந்த ஏலியனை சண்டை போட போறாமல, அதான் சக்தி வாய்ந்த வேப்பந்தலையா பார்த்து நம்ம வண்டியில கட்டி விட்டுருக்கேன்.
அம்மா, அம்மா, என்ன பஸ் மட்டும் நிக்குது, டிரைவரை காணோம்?
இங்கதான் இருக்கேன்.
ஏங்க டிரைவர், என்னங்க சத்தம் மட்டும் கேட்க ஆளை காணோம்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போன பாய் வந்துட்டேன்.
ஏழை மாறா பஸ் கடையில உட்கார்ந்து பாப்கார்னால தின்னுட்டு இருக்கா. இங்க என்னல செஞ்சிட்டு இருக்கா? ஆமா, டிரைவர் எங்க?
ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் டிரைவரு. நீ டிரைவரா? சரியா போச்சு.
Friends, welcome to Mara Travels. இங்க பாருப்பா தம்பி, இது ஒண்ணும் விளையாடுற விஷயம் இல்ல. நாங்க எல்லாரும் இந்த உலகத்தை காப்பாத்த போயிட்டு இருக்கோம். நீங்க உலகத்தை காப்பாத்துங்க, இல்ல கருப்பா பூச்சிய காப்பாத்துங்க, ஆனா முதல்ல என் வண்டியில ஏறுங்க. ஃப்ரெண்ட்ஸ், காக்காய் மலையில சந்திப்போம். பாய்.